சட்டையெல்லாம் கலத்திக்கிட்டு ஆக்ரோஷமா நம்ம வாட்டர் பலூன் ஸ்டார் ஸ்விம்மிங் பூலுக்குள்ள டைவடிக்க, உள்ளாடி உல்லாசமா குளிச்சிட்டு இருந்த பொண்ணுங்க எல்லாம் அலறி தெரிச்சு வெளியே ஓட, இந்த சம்பவம் தான் இன்னைக்கு பிக் பாஸ்ல மிகப்பெரிய ஒரு ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. பிக் பாஸ் நடக்கிற இடத்துல செம மழை. செம மழை வந்த உடனே எல்லாருமே ஒவ்வொருத்தங்களா குளிக்க ஆரம்பிச்சாங்க. இதை பார்க்க பார்க்க ஆர்வக்கோளாறின் உச்சத்துக்கே போனாரு வாட்டர்மெலன் ஸ்டார். வாட்டர்மெலன் ஸ்டார் உடனே அவரோட சட்டையெல்லாம் கலத்திக்கிட்டு அரை நிர்வாணமாக அவரோட குளியலை ஆரம்பித்தார். சும்மாலாம் குளிக்கல, ரெஸ்ட் ரூம்ல போய் கொஞ்சம் சோப்பெல்லாம் எடுத்துட்டு வந்து நல்லா சோப்பு எல்லாம் போட்டு மழையில நல்லா தேய்ச்சி குளிச்சாரு. தேய்ச்சி குளிச்சா போதுமா, சாடி குளிச்சா தானே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஸ்விம்மிங் பூலுக்குள்ள ஒரு டைவும் அடிச்சாரு. டைவ் அடிக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்குள்ள ரெண்டு பொண்ணுங்க இருந்து உல்லாசமா குளிச்சிட்டு இருந்தாங்க. தலைவர் எப்ப டைவ் அடிச்சாரோ அடுத்த செகண்ட் ரெண்டு பேரும் தலதறிக்க ஓட்டம் பிடிச்சாங்க. இது இன்சிடென்ட் நம்பர் 1. இன்சிடென்ட் நம்பர் 2 ஒன்று நடந்துச்சு. அது என்னன்னா, நம்ம ரம்யா ஜோ அக்கா. ரம்யா ஜோ அக்கா யாருன்னு தெரியல அப்படின்னா, ஆடல் பாடல் மூலமாக ஃபேமஸ் ஆகி இன்னைக்கு பிக் பாஸுக்குள்ள வந்திருக்க அக்கா தான் ரம்யா ஜோ அக்கா. அந்த அக்காக்கும் வாட்டர் மெலன் ஸ்டாருக்கும் முட்டிக்கிச்சு. எதனால முட்டிக்கிச்சு? தப்பு யார் மேல? ஆப்வியஸ்லி நம்ம வாட்டர் மெலன் ஸ்டார் மேல தான் தப்பு. சும்மா உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க நம்ம ரம்யா அக்கா. பேசி முடிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புன வாட்டர் மெலன் ஸ்டார் கொஞ்சம் தூரமா போய் கண்ட்ரி ப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. கண்ட்ரி ப்ரூட்ஸ்னா என்னன்னு நம்ம ரம்யா ஜோ அக்காவுக்கு தெரியல. அரோரா சிங்லர் கிட்ட கண்ட்ரி ப்ரூட்ஸ்னா என்னன்னு விளக்கம் கேட்க, அது ஏதோ உங்களை திட்டுற மாதிரி தான், முட்டாள்னு சொல்ற மாதிரின்னு வச்சுக்கிங்களேன் அப்படின்னு அரோரா சிங்லர் அக்கா சொல்ல, இதை கேட்டு உச்சகட்ட கோபத்துக்கு போன நம்ம ரம்யா ஜோ அக்கா பொங்கி எழுந்து வாட்டர் மெலன் ஸ்டாரை பிடிச்சி வச்சு லெஃப்ட் ரைட்டு வாங்கினாங்க. இந்த சம்பவம் லிட்ரலி 5 நிமிஷம் நடந்துச்சு. 5 நிமிஷம்னா நான் என்ன சொல்றேன்னா, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நடந்ததை எடிட் பண்ணி ரொம்ப சுருக்கமா போடுவாங்க இல்லையா, அதுலயே 5 நிமிஷம் காட்டினாங்க. அப்போ உண்மையிலே இந்த சண்டை எத்தனை மணி நேரம் நடந்துச்சு அப்படிங்கிறது சத்தியமா தெரியவே இல்லை. யாரை எலிமினேட் பண்ணணும், யாரை எலிமினேட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஓட்டிங் ஒன்று போயிட்டு இருக்கு. அந்த ஓட்டிங்ல உள்ள நம்பர்ஸை விஜய் டிவி வெளியே பப்ளிக்கா காட்டுமானா காட்டாது. ஆனா இதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு டூப்ளிகேட் ஓட்டிங்கை வேற வேற நிறைய சைட்ஸ்ல இருந்து நடத்துவாங்க. அந்த டூப்ளிகேட் ஓட்டிங்ல இப்போதைக்கு எலிமினேஷனுக்கு யார் தயாரா இருக்கிறா தெரியுமா? பிரவீன் காந்தி, டைரக்டர் பிரவீன் காந்தி தான் கிட்டத்தட்ட அனைத்து வெப்சைட்டுகள்லையும் ஓட்டிங் கவுண்ட்ல குறைவான இடத்தை பிடித்து கடைசி இடத்துல இருக்காரு. ஸோ இப்போ உள்ள சூழ்நிலை, முதல் 3 நாட்களின் சூழ்நிலை வரைக்கும் பிரவீன் காந்தி எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. நிறைய பேர் என்னன்னா வாட்டர் மெலன் ஸ்டார் எவிக்ட் ஆவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அவர் தேர்ட் பொசிஷன்ல இருக்காரு. ஹையஸ்ட் ஓட்ல 3வது இடத்துல இருக்கிறாரு திவாகர். உங்களோட சப்போர்ட் யாருக்கு, யார் எவிக்ட் ஆனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. Thank you.